ராம்கிருஷ்ண ஹரி. நாம சங்கீர்த்தன சாதன பை சோபே அப்படிங்கிற அபங்கத்தை நேற்றுக்கு சிரவணம் பண்ணினோம். ஹரிபாட் கிரந்தத்தை பாராயணம் பண்ணும் பொழுது அந்த அபங்கத்தை தான் கடைசியாக பாடுற சம்பிரதாயம், வார்க்கரி சம்பிரதாயம். அதை பாடிவிட்டு மறுபடியும் ஹரிபாட்டுடைய முதல் அபங்கம் தேவாச்சிய துவாரி உபாக்ஷணவரி பாடி அந்த பாராயணத்தை உபசம்ஹாரம் பண்ணுற வழக்கம். ஏற்கனவே சொன்ன மாதிரி முதல்ல ரூபபாகதாலோச்சனி, அதுக்கப்புறம் சுந்தரத்தே தியான, அதுக்கப்புறம் தேவாச்சிய துவாரியிலேருந்து ஆரம்பித்த சர்வசுககோடி வரைக்கும் ஹரிபாட கிரந்த பாராயணம், நாம சங்கீர்த்தன சாதன பை சோப்பே, அதுக்கப்புறம் மறுபடியும் தேவாச்சிய துவாரி பாடி பாராயண பூர்த்தி ஆகிறது. அதனால் ஹரிபாட் பாராயணமும் ஹரிபாட்டு விவரணமும் அந்த சிரவணம் நேத்திக்கு அபங்கத்தோட விவரணம் சொன்னோமே அதோடையே பூர்த்தி ஆகிறது. ஹரிபாட் பற்றிய இன்னும் ரெண்டு மூணு விஷயங்கள் சொல்லி இந்த வருஷத்து மார்கழி சமர்ப்பணத்தை பூர்த்தி பண்ணிக்கிறோம் குருநாதாள் கிருப்பையினால. ஹரிபாட் அப்படிங்கிற கிரந்தத்தில் இருபத்தி ஏழு அபங்கங்கள், அது ஒம்பது ஒம்பது ஒம்போதா மூணா பிரித்து வச்சிருக்கத. முதல் ஒம்பது அபங்கங்கள் பாடினதுக்கு அப்புறம் ராம்கிருஷ்ணஹரி நாமாவளி பாடுற வழக்கம். அதுக்கு அடுத்த ஒம்பது அபங்கங்கள் பாடினதுக்கு அப்புறம் விட்டோபார குமாயி நாமாவளி பண்ணுற சம்பிரதாயம், பாடுற சம்பிரதாயம். கடைசியாக ஞானோபா மாவலி துகாராம் நாமாவளி பாடுற சம்பிரதாயம். இதுவும் அந்த சம்பிரதாயத்திலேயே சேர்ந்தது தான். வார்க்கரி சம்பிரதாயமுமே நம்ம பாரத தேசத்தில் இருக்கக்கூடிய மற்ற சம்பிரதாயங்கள் மாதிரி கட்டுமஸ்தாக இருக்கக்கூடிய சம்பிரதாயம். அந்த சம்பிரதாயம் அப்படி இருந்ததுக்கு காரணம் அந்த சம்பிரதாயத்தை தோன்றின மகான்கள், அதை தோன்றின சந்துக்களே. நாம்தேவ் மகாராஜ், ஞானோபா மாவுலி, நிவிருத்திநாத், முக்தாபாய், சோபான்தேவ், ஏகநாதர், துகாராம், நிலோபா, கோரா கோபார், சோகா சோகாமேளா, சாவ்தா மாளி, இவாளுடைய அபங்கங்கள்லாம் ஏராளமாக இருக்கு. இந்த சம்பிரதாயத்தில் இந்த சந்துக்கள் பாடின அபங்கங்களே போதுமானதாக இருக்கு. இதை தாண்டி அவ வேற எங்கேயும் போக மாட்டா. அந்த சந்துடைய பாடுறேன் சந்தாவே இருக்கலாம். இதுல வந்து மகாராஷ்டிர சந்துக்களை தவிர கபீர்தாசரும் மீராபாயும் மாத்திரம்தான் மகாராஷ்டிராவில் இல்லாதவர்களுடைய கீர்த்தனங்களையும் சம்பிரதாயத்தில் சேர்த்துண்டு அதை முறையாக பாடுறது அப்படிங்கிறது. இதை இந்த வரம்பை தள்ளி வேற எங்கேயும் போகவே மாட்டா. அவளுக்கு போக வேண்டிய அவசியமும் கிடையாது. கீர்த்தனத்துக்கு, கீர்த்தன ரசாஸ்வாதத்துக்கு இந்த அபங்கங்களே போதுமானதாக இருக்கு. பாராயணங்களுக்கு வந்து ஏகநாதி பாகவதம், ஞானேஸ்வரி, அதுபோல பாவார்த்த ராமாயணம், ஞானேஸ்வர் மகாராஜுடைய கிரந்தங்கள், ஏகநாதருடைய கிரந்தங்கள், இந்த கிரந்தங்கள். இதை தாண்டி வந்தா ஸ்ரீமத் பகவத்கீதையும் ஸ்ரீமத் பாகவதம், மகாபாரதம் கூட. புராணங்கள்ல வந்து எந்தெந்த புராணங்கள் நம்மளுடைய பக்தியை உத்தீபனம் பண்றதுக்கு வகுப்பா இருக்கோ அந்த அந்த பார அந்த அந்த புராணங்களை மாத்திரம்தான் எடுத்து பார்த்து நம்ம ஏற்கனவே ஹரிப்பாட்டையும் சிரவணம் பண்ணினோம். நம்மளோட பக்தியை உத்தீபனம் பண்ற மாதிரி தான் எதையும் ஏத்துக்கணுமே தவிர அதை கலைச்சு கொடுக்குற மாதிரி எதுவும் வேண்டாம். இது ஹரிப்பாட் சம்பிரதாயத்திலே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மூணாவது, இப்படி நாம் எல்லோருக்குமே திரிகால சந்தியாவந்தனம், அதுபோல விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், இது ரெண்டுமாவது வச்சுப்பா நம்ம பெரியவா எல்லாருமே இதையாவது வச்சிருக்கணும்னு தான் நம்மளுக்கு பழக்கி கொடுத்தா. அதுபோல வார்க்கரி சம்பிரதாயத்துல இந்த ஹரிப்பாட், ஹரிப்பாட் அப்படிங்கிற இந்த சப்தத்துக்கு பல அர்த்தங்கள் நம்ம சிரவணம் பண்ணினோம். ஹரி ஸ்மரணம், ஹரி ஜபம், ஹரி சிந்தனம். அது மாத்திரம் இல்லாமல் ஒரு மார்க்கம், ஒரு வழி. ஹரிப்பாட் அப்படிங்கிறதே அது ஒரு வழியை காண்பிக்கக்கூடியது. நம்ம எப்படி நம்மளுடைய வாழ்க்கையை நடத்திக்கணும் அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காகவே அந்த கிரந்தம் அமைஞ்சிருக்கு. அதனால ஹரிநாமஸ்மரணம் பண்றது, ஹரியுடைய சரித்திரங்களை சிந்தனம் பண்றது, ஹரி தத்துவத்தை தியானம் பண்றது, ஹரி நாம சங்கீர்த்தனம் பண்றது, அதுபோல இது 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 எல்லாத்துக்குமே ஒவ்வொன்றுக்குமே ஹரிப்பாட்டுன்னு தான் பேர். இதெல்லாம் நம்மளால பண்ண முடிஞ்சதோ இல்லையோ, இதெல்லாம் நம்மளுக்கு பண்ண வந்ததோ இல்லையோ, இந்த இருபத்தி ஏழு அபங்கத்தையாவது பாடலாமே அப்படின்னு தான் சொல்றார் மௌலி. அதனால தான் ஹரிச்சிந்தனம், ஹரிஸ்மரணம், ஹரிஜபம் அப்பேற்பட்ட பெரிய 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 விஷயங்களுக்கு ஹரிப்பாட்டுன்னு இது பேர் வச்சிருந்ததோ, இந்த இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு அபங்கத்துக்கு மாத்திரமே ஹரிப்பாட்டுன்னு பேர் வச்சு வச்சுட்டார். மற்றதெல்லாம் நம்மளால பண்ண முடிஞ்சதோ இல்லையோ, இந்த ஹரிப்பாட்டையாவது தினமும் இந்த இருபத்தி ஏழு அபங்கத்தை விஸ்வசாஸ்திரநாமம் சொல்ற மாதிரியே விறுவிறு விறுவிறுன்னு சொல்லின்னு போயிடலாம். தாளமேளத்தோட தான் சொல்லணுங்கிறது தேவை கிடையாது. இந்த ராகத்தை தான் இந்த மெட்டில் தான் சொல்லணும் அப்படிங்கிறதும் கிடையாது. ஆஷாட வாரி, கார்த்திகி வாரி, இந்த வாரிக்கெல்லாம் போனா கூட தினமும் சாயங்காலம் இந்த ஹரிப்பாட் பாடுற வழக்கம். அவளுக்கு வந்து இது நித்திய கர்மானுஷ்டானமாகவே இருக்கு. அதனால வார்க்கரிகள் இந்த ஹரிப்பாட் அங்கவும் பாடுவா. அது கிரமம், ஹரிப்பாட் பாடக்கூடிய கிரமம் நான் சொல்லிவிட்டேன். அந்த ஹரிப்பாட்டு பாடி முடிஞ்சதோ இல்லையோ, அடுத்தது சத்யகுருராயே அப்படின்னு ஆரம்பிச்சு குரு பரம்பரா அபங்கங்களை பாடுவா. இவ வாரியில நடந்துட்டு ஹரிப்பாட் பாடின்னு போகும்பொழுதே ரொம்ப அழகா இருக்கும் இந்த ஹரிப்பாட்டை கேட்கறதுக்கு. நடந்துட்டே அந்த காவி கொடியை பறக்க தாளம் போட்டுட்டு மிருதங்க நாதத்தோட எவ்வளவு பேரும் அருமையா பாடுவா. எவ்வளவு டிண்டிகள் வந்திருக்கோ அவ்வளவு டிண்டிகளும் அந்த சமயத்துக்கு ஹரிப்பாட்டு தான் பாடும். நம்ம எல்லா டிண்டியும் கிராஸ் பண்ணிட்டு போனோம்னா ஒரு நூற்றி ஐம்பது டிண்டி நீங்கள் கிராஸ் பண்ணினீங்கன்னா நூற்றி ஐம்பது டிண்டிலையும் ஹரிப்பாட்டே பாடின்னு இருப்பா. அவாவா ஹரிப்பாட்டில் ஒவ்வொரு கீர்த்தனத்தை முன்னும் முன்னும் இருப்பாளே தவிர எல்லாரும் ஹரி ஹரிப்பாட்டையே தான் பாடின்னு இருப்பா. அது மாத்திரம் இல்லாமல் எல்லாரும் பாடுறதுல இதே சம்பிரதாயம்தான், இதே கிரமம் தான். உங்க சா தூ கூட அதை மாறாம அந்த கிரமத்தோட அவ பாடுவா. அது கடைசி ஹரிப்பாட் கீர்த்தனம் பாடும் பொழுது நின்ன இடத்துலயே ஆத்ம பிரதட்சணம் பண்ற அழகே தனி. ஆத்ம பிரதட்சணம் பண்ணி கீழேந்து சாதுக்களுடைய பாததூளியை எடுத்துன்னு தன்னுடைய சிரசில் வச்சுப்பா. அந்த அழகே தனியா இருக்கும் ஹரிப்பாட்டில் பார்க்கறதுக்கு. ஏகாந்தமா இருக்கும் பொழுது அமர்ந்துண்டு பாடுவார்கள். வாரியில போயின்னு இருக்கும் பொழுது ஆடிண்டே பாடுவார்கள். அந்த உற்சாகம் தனி. அது அவாவா வாரிக்கு போய் அனுபவிச்சா அந்த உற்சாகம் என்னதுன்னு புரியும்.
இந்த ஹரிப்பாட்டில் சமீபத்தில் வந்து ரொம்ப பிரச்சலித்தமாக பஞ்சரத்ன ஹரிபாட் அப்படிங்கிறது இருக்கு. அஞ்சு பேருடைய ஹரிப்பாட்டு அதில் சேர்த்து பஞ்சரத்ன ஹரிப்பாட்டுன்னு சொல்லிக்கிறா. அதில் வந்து நாமதேவ மகாராஜ், துகாராம் மகாராஜ், மௌலி ஞானோபா, ஏகநாதர், நிலோபா, இப்போ அஞ்சு பேரும் தனித்தனியாக ஹரிப்பாட் போட்டிருக்கா அப்படின்னு பஞ்சரத்ன ஹரிப்பாட் அப்படிங்கிறதும் பாடுறா. ஆனால் இந்த பஞ்சரத்ன ஹரிப்பாட்டை வந்து வாரிக்கரிகள் எல்லாரும் பாடினாலோ இல்லையோ, மௌலி ஞானேஸ்வர் மகாராஜுடைய ஹரிப்பாட்டு மாதிரியே ஏகநாத மகாராஜுடைய ஹரிப்பாட்டை ஏத்துன்றிருக்கார்கள். சம்பிரதாயத்தில் சொல்கிறேன், சம்பிரதாயத்தில் ஏகநாத் மகாராஜுடைய ஹரிப்பாட்டையும் ஏத்துன்னு இருக்கா. அதனால ஹரிப்பாட்டுன்னு சொல்லும் பொழுது ரெண்டே ரெண்டு ஹரிப்பாட்டு தான் வார்க்கரிகள் பெரும்பாலும் பாடுறா. அவளுக்கு நித்திய கர்மானுஷ்டானத்திலேயே அதை வச்சுட்டு இருக்கா. ஏகநாத் மகாராஜுடைய ஹரிப்பாட் அது இருபத்தி ஐந்து கீர்த்தனங்கள் உண்டு. அதில் ஹரிச்சியா தாசா ஹரிதாஹி திஷா பாவே ஜெய்சா தைசா ஹரி ஏக் அப்படிங்கிறது முதல் கீர்த்தனம். அதில் ரொம்ப அருமையாக இருக்கும். மௌலி ஞானேஸ்வர் மகாராஜ் ஹரிப்பாட் மாதிரி அந்த ஹரிப்பாட்டு ரொம்ப அருமையாக இருக்கும். கிட்டத்தட்ட ஆளிந்திலேருந்து ஆரம்பித்து பன்றிபூர் போகிற வழியில் சாஸ்வட் அப்படிங்கிற காட் வரும் ஏகாதசி அன்னைக்கு. அந்த சாஸ்வட் காட் ஏறும்பொழுது ஏகநாத ஹரிப்பாட் பாடுவா. தினமும் மௌலி ஹரிப்பாட்டு உண்டு. ஏகநாத் மகாராஜோட ஹரிப்பாட்டு ஒரு கிரமம் பிரகாரம் வச்சு பாடுவாவா. அது மாதிரி அந்த ஹரிப்பாட்டும் பாடுற வழக்கம். இப்படி ஹரிப்பாட் அப்படிங்கிற மகத்தான ஒரு கிரந்தம் மகாராஷ்டிரா தேசத்தில் இருக்கக்கூடிய ஜனங்கள் இவாளுக்கு யாருக்குமே ஹரிப்பாட்டுனா தெரியாம இருக்கவே இருக்காது. அந்த அளவுக்கு அவளுடைய ரத்தத்துல ஊறின கிரந்தம் இது. சகல ஜாதியில இருக்கிறவர்களும் இந்த ஹரிப்பாட்டை கொண்டாடுவா. நம்மளுடைய சமூகத்தில் இருக்கக்கூடிய எந்த வர்க்கத்துல இருந்தாலும் அவளும் எல்லாரும் ஹரிப்பாட் பாடுவா. அவர் விவசாயியா இருந்தாலும் பாடுவா, ஒரு கடைக்காரனா இருந்தாலும் பாடுவான், பண்டிதனா இருந்தாலும் பாடுவார். எல்லாருமே ஹரிப்பாட்டை த சிரசுக்கு மேலே வச்சுன்னு கொண்டாடி பாடக்கூடிய கிரந்தம் நம்ம குருநாதாளுடைய பரம அனுகிரகத்தினால இந்த மார்கழி மாதம் அதை சிரவணம் பண்ண கிடச்சிது. ஆரம்பிக்கிறதுல சொன்ன மாதிரி இந்த அபங்கங்களை பாடின சைலி ஸ்ரீ சதார்கர் மகாராஜ் என்கின்ற மகான்.
அவ சம்பிரதாயத்தில் பாடுற சைலியில் பாடியிருக்கோம். இதோடைய விவரணங்கள் எல்லாமே பைட்டனில் இருக்கக்கூடிய துண்டா மகாராஜ் தேக்லூர்கர் என்கின்ற மகா வித்வான் அவருடைய விவரணத்தை பேஸ் பண்ணி வச்சு தான் சொல்லியிருக்கோம். நம்ம குருநாதாருடைய அனுகிரகம் நம்மளுக்கு இருந்ததுனால இந்த ரெண்டு கிரந்தங்களும் கைக்கு கிடச்சி நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இதை ரசிக்க முடிஞ்சது. இந்த வருஷத்து மார்கழி சமர்ப்பணமாக இருக்கக்கூடிய, ஒவ்வொரு வருஷமும் மார்கழி சமர்ப்பணத்துக்கு ஒரு கிரந்தம் எடுத்துப்போமே, அதுபோல் இந்த வருஷம் இந்த ஹரிப்பாட்டை எடுத்திருந்தோம். இந்த கிரந்தத்தை நம்ம பிரியமாக இருக்கக்கூடிய சத்குருநாதாருடைய சரணத்தில் அப்படியே சமர்ப்பிக்கிறோம். ராம் கிருஷ்ண ஹரி.